அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் sinnakuddi, sinnakuddi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு ரசம் வைக்க போறேன். என்னத்துக்காக அந்த ரசம் வைக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வைரஸ் தொற்றொண்டு இங்கே நடக்குது. லண்டனில் பெரும்பாலும் இந்த குளிர்காலத்தில் ஒரு வைரஸ் தொற்றொண்டு வரும். அதே மாதிரி இப்பயும் வந்திருக்கு. எங்களை வீட்டில் எல்லாருக்கும் ஒரு இருமலும் சளியும் தொண்டைக்குள்ள நோகுதாம். மட்டும்படி சில நேரம் விழு எச்சிய விழுங்கேக்குள்ள அந்த உள்நாக்கில் ஒரு எரிவுத்தன்மை ஒன்று இருக்குதாம். அப்படி ஒரு வைரஸ் ஒன்று இப்போ தொத்தி எல்லாருக்கும் ஒரு காய்ச்சல், தடிமன், தலையிடி எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. அப்போ நான் இன்றைக்கு என்ன செய்ய போறேன்டா, kollu rasam வைக்க போகிறேன். kollu rasam வச்சு குடித்தா சுகமாக இருக்குமென்றது நாங்கள் முந்தியும் வச்சு குடிச்சிருக்கிறோம். அதால் இன்றைக்கு kollu rasam வைக்க போகிறோம். நீங்களும் உங்களுக்கு அப்படி எதுவும் தடிமன், காய்ச்சல், இருமலண்டா நீங்களும் வச்சு குடிச்சு பாருங்க, மாறும். நாங்கள் அதுக்காக தான் வைக்கிறோம். அதை உங்களோட பகிர்ந்து முதல்ல இப்போ என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், kollu வறுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் வறுக்க இல்லைன்னு சொன்னால் வருங்க. நான் ஒரு ரெண்டு கைப்பிடி போட போகிறேன். பாருங்க, ஒன்று, ரெண்டு கைப்பிடி, ரெண்டு கைப்பிடி வறுத்த kollu. இப்போ இந்த கொள்ளை மட்டும் தனியாக இடிச்சு எடுக்க போகிறோம். நல்ல பவுடராக இடிச்சு எடுக்கணும். இப்போ பாருங்க, இப்படி kollu பவுடரை நல்ல பொடியாக இடிச்சு எடுக்கு எடுத்திருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். இது பாருங்க, ஒரு டீஸ்பூன் மல்லி, ரெண்டு டீஸ்பூன் மல்லி போட்டிருக்கு. மிளகு மிளகு ஒரு ஒரு டீஸ்பூன் போடுங்க நல்லா. இல்லை கூட உரை பின்னும் வேணும்னு சொன்னாலும் நீங்கள் போடலாம். அதோட பெருங்காயம், மஞ்சள் தூள் அதை எடுத்து வைக்கிறேன் வெளியே. இப்போ இதோட சேர்த்து ஒரு ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம் அதையும் போட்டாச்சு. இப்போ மல்லி, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு அதையும் தனியாக இடித்து வச்சிருக்கிறேன். இப்போ மல்லி, மிளகு, சீரகம் எல்லாம் இடிச்சாச்சலும். இதுக்குள்ளே நான் இஞ்சி உள்ளி சீவி க வெட்டி போட்டு தோலெல்லாம் சீவி உள்ளியும் இஞ்சியும், இஞ்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு துண்டு இஞ்சியும், உள்ளி வந்து ஒரு ஆறு பல்லு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஆறு பல்லு காணும். இதையும் சேர்த்து இதோட நறுவல் துருவலாக இடித்து எடுக்க போகிறோம். இப்போ இதையும் சேர்த்து இடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி உள்ளி போட்டது தெரியாமல் இடிபட்டுருக்கு.
பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. இப்படி தூர்வையாக வரணும். நாங்கள் ரசம் வைக்கிறதுக்கு நல்லா தண்ணியை வச்சு எரிச்சு கொண்டிருந்தால் லேட் ஆகும். அதால் நான் சுடு தண்ணி வச்சிருக்கிறேன். எடுத்து இதுக்கெல்லாம் ஊற்ற போகிறேன். சுடு தண்ணி விடுவோம். எவ்வளவு அளவு உங்களுக்கு தண்ணி தேவையோ அவ்வளோ அளவு விடுங்க. பிறகு திருப்ப உங்களுக்கு காணாட்டிக்கு விட்டு கொள்ளலாம். நான் இதில் ஒரு இவ்வளோத்துக்கு விட்டுருக்கிறேன் தண்ணி. இருக்கட்டும், அடுப்பை மூட்டுவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ ஆவி வருது பாருங்க. இதுக்கு கொள்ளை போட போகிறேன். ஏனெண்டா அது கொஞ்சம் கூட அவியணும், அதுக்காக. சில பேர் பிறகு போடுறது, நான் முதலே போடுறது. ஏனெண்டா அதில் அந்த குருணி குருணியாக இருக்கும் கொள்ளில் அதெல்லாம் சேர்ந்து நல்லா அவியும். அதுக்காகத்தான் முதலே நான் கொள்ள போடுறது. சில பேர் கொள்ளு பவுடரை பிறகு போடுறது. ஆனால் நான் எந்த மெத்தடில் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க செய்து. இப்போ பாருங்க, போட்ட உடனே கொள்ளு அவிஞ்சு வந்துட்டுது. அதோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டுது. இப்போ இதுக்குள்ள இடித்து வச்சிருந்த இஞ்சி, உள்ளி, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் அதையும் போட போகிறோம். நல்லா அவியட்டும். அப்போ தான் அதில் இருக்கிற சத்தெல்லாம் இறங்கும் உள்ளுக்கு. இதையும் நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ நான் ஒரே ஒரு தக்காளி பழம் எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் குருணி குருணியாக வெட்ட போகிறோம். இல்லாட்டி கையால் கசக்கி போட்டும் போடலாம். வெட்டி அதையும் இதுக்குள்ள போட்டு அவிய விடுவோம். நல்லா அவியட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு நல்லா உரைக்கணும். ஏன்னா புளி விட போகிறோம். அப்போ உப்பு ஒரு டீஸ்பூன் போடுறேன். இதை ஒரு மூடி கொதிக்க வைப்போம். என்னன்னு சொன்னால் இதால் வெளியில் வரட்டும் கொஞ்சம் மாவி. இப்போ பாருங்க எப்படி அவிஞ்சிருக்கண்டு. எல்லாம் நல்லா சூப்பராக அவிய அவிஞ்சிருக்கு. எல்லாம் சேர்ந்து நல்லா அவிஞ்சிருக்கு. தக்காளி புளி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு உருண்டை புளி எடுத்து வச்சுக்கிறேன். இதை கரைச்சி இதுக்குள்ள விட புளியை புளி தான் முக்கியம் ரசத்துக்கு. ரசம் நல்லா நாக்கில் உரைக்க வேணும். இதையும் இதுக்குள்ள விட போகிறோம். உப்பு போட்டதெல்லாம் கணக்கொண்டு பார்ப்போம். பெருங்காயம் போட போகிறேன். ஒரு ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம் போட போகிறேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள். ஏன் நான் எல்லாத்தையும் நல்லா பவுடர் ஆக்கினேன்டா அந்த நறுவல் நுறுவலாக இருந்தால் அதெல்லாம் மிஞ்சி கிடக்கும். இப்போ கொள்ளு ஃபுல்லாக வயிற்றுக்குள்ளே போகும். இப்போ அப்போ உங்களுக்கு வெயிட் லாஸ்ட்டுக்கும் அது நல்ல சூப்பர் சாமான். அதுக்காக தான் அதை அப்படி பவுடர் பண்ணேன். அடுத்தது பார்த்தீங்களா கறிவேப்பிலை. இந்த கறிவேப்பிலையும் இதுக்கு போடுவோம். இல்லையண்டா மல்லியில் போடலாம். மல்லியில் என்னட்டா இல்லை, அதால் நான் மல்லியில் போடல. இந்த கறிவேப்பிலை போட்டது ஒருக்கா எல்லாத்தையும் மூடி அவிய விடுவோம். அதுக்கிடையில் திரும்பவும் ஒருக்கா டெஸ்ட் பண்ணுவோம். உப்பு எல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இது ஒருக்கா சும்மா மூடி விடுவோம். மூடிட்டு இனி இறக்குவோம். நான் கொஞ்சம் ரசம் குடித்து பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் இதுக்குள்ளே விட்டு குடிக்க போகிறேன். மேலால் கொஞ்சம் அப்படி அள்ளி எடுக்க போகிறேன். சுடுகுது, ஆனாலும் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல வாசமாக இருக்குது.
நான் இவ்வளவு ரசமும் குடிப்பீங்களான்னு நீங்க யோசிப்பீங்களாண்டா நான் கட்டாயம் குடிப்பேன். எனக்கு ரசம் விருப்பம். இப்ப பாருங்க, ஆஹா சூப்பரா இருக்குது. அப்படியே தொண்டைக்குள்ள போ அப்படியே நல்லா அந்த உள்நாக்கு இருக்குதானே இந்த விடத்தை, அந்த உள்நாக்குல அப்படியே பட்டு வேற லெவல்ல இருக்கு மக்களே. கட்டாயம் இந்த குளிருக்கு முக்கியமா நீங்கள் லண்டன்லயோ இந்த யூரோப் கண்ட்ரிலயோ எங்கேயாவது வெளிநாடுகள்ல இருந்தா கட்டாயம் இதை செய்து குடியுங்க. அப்பதான் நல்லா ரொம்ப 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 நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு நல்லா இருக்காண்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.